திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே சுந்தரரின் வரலாற்றை தடுத்தாட்கொண்ட புராணத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சுந்தரர் திருமணம் செய்து கொள்வதற்காக மணவரை வந்திருக்கிறார். அங்கே வேதியராக தோன்றிய சிவபெருமான் அவர் தனக்கு அடிமை என்று வழக்கு தொடுக்கிறார். அதற்கான ஆவணம் யாது என்று கேட்க அவர் காட்டும் ஓலையை சுந்தரர் கிழித்து எறிகிறார். பின்னர் திருவெண்ணெய்நல்லூரிலே போய் இந்த வழக்கை நடத்துவதாக எல்லாரும் திருவெண்ணெய்நல்லூர் சென்று சேர்கிறார்கள். அங்கே வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதியவராக வந்த எம்பெருமான் தடுத்தாட்கொள்வதற்காக தானே முன்வந்து இவன் என் அடிமை என்று வழக்கு சொல்கிறார். அதை ஏற்றுக்கொண்ட மறையவர்கள் அதற்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்க சொல்லி கேட்கிறார்கள். அதற்கு மறையவர் கூட்டம் பாதுகாப்பு தர வேண்டும் என்று வேதியராக நிற்கும் சிவபெருமான் கேட்டுக்கொண்டு இருள்மறை மிடற்றோன் கையில் ஓலை கண்டு அவையோர் ஏவ அருள் பெரு கரணத்தானும் ஆவணம் தொழுது வாங்கி சுருள் பெரு மடியை நீக்கி விரித்து அதன் தொன்மை நோக்கி தெருள் பெரு அவையோர் கேட்ப வாசகம் செப்புகின்றான். இப்போ அவர் கொடுக்கிறாரு, ஒரு பழைய ஓலை சுருள் வச்சிருக்காரு. அதை கரணம் அவர்களிடம் கொடுக்கும்படி அவையோர்கள் சொல்கிறார்கள். அவரும் கரணத்திடம் ஒப்படைக்கிறார். கரணம் அந்த ஓலை மிக தொன்மையாக இருப்பதை பார்த்துவிட்டு அதை அவையோர் முன்னே படித்து காட்டுகிறார். அருமறை நாவல் ஆதி சைவன் ஆரூரன் செய்கை பெருமுனி வெண்ணெய் நல்லூர் பித்தனுக்கு யானும் என்பால் வருமுறை மரபுளோரும் வழித்தொண்டு செய்தற்கு ஓலை இருமையால் எழுதி நேர்ந்தேன், இதற்கு இவை என் எழுத்து அப்படிங்கிறாரு. எல்லாரும் அறிந்த வேதங்களை நன்கு கற்றறிந்தவர்கள் நிறைந்த நாவலூர் அப்படிங்கிறாரு. திருநாவலூருக்கு அவ்வளவு சிறப்பு. அந்த ஊரில் வசிப்பவனும் ஆதிசைவர் குலத்திலே வந்தவனுமான ஆரூரன் என்ற பெயர் கொண்டவனுமான நான் பெரிய முனிவரான திருவெண்ணெய்நல்லூரில் வசிக்கும் பித்தன் என்ற பெயர் கொண்டவருக்கு யாவரும் அறிய எழுதி கொடுத்த கைச்சாத்து. இதன்படி நானும் எனது மரபில் எனது குலத்தில் வழி வழியாக வருகின்ற சந்ததியர் அனைவரும் மேற்சொன்ன பித்தருக்கு அடிமை தொண்டு புரிவோம், அடிமைகளாவோம் என்பதற்காக மன அமைதியுடன் மனப்பூர்வமாக மனம் ஒப்பி மன நிறைவுடன் எழுதி கொடுத்த கைச்சாத்து. இதை எழுதி கொடுத்ததற்கு இதுதான் கையொப்பம் என்று கையெழுத்தும் வைத்திருக்கிறார். இதை கரணம் வாசித்து காட்டுகிறார். வாசகம் கேட்ட பின்னர் மற்ற மேல் எழுத்திட்டார்கள் ஆசிலா எழுத்தை நோக்கி அவை ஒக்கும் என்ற பின்னர் மாசிலா மறையோர் ஐயா மற்ற உங்கள் பேரனார்த்தம் தேசுடை எழுத்தேயாகில் தெளிய பார்த்து அறிமின் என்றார். இப்போ அவையோர்கள் அந்த எழுத்தை சரி பார்க்கிறார்கள். அது ஒத்து போகிறது ஆவணங்களோடு. அப்புறம் என்ன செய்யறாருன்னு பாருங்க. இவர்கிட்ட சொல்றாங்க, ஐயா உங்க தாத்தாவுடைய எழுத்து தானான்னு நீங்க சரி பார்க்கிறீங்களா, நீங்க புரிஞ்சு சொல்றீங்களா, எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்களா அப்படின்னு அவருக்கு வாய்ப்பு தருகிறார்கள். இப்போ அந்தணர் கூற இன்னும் ஆள் ஓலை இவனே காண்பான், தந்தைதன் தந்தைதான், வேறு எழுதுகை சாத்து உண்டாகில் இந்த ஆவணத்தினோடும் எழுத்து நீர் ஒப்பு நோக்கி வந்தது மொழிமின் என்றான் வலிய ஆட்கொள்ளும் வள்ளல். வந்து வலிய ஆட்கொள்ள நிற்கிறானே, யாருமே தனக்கு துணையாக இல்லாவிட்டாலும் எல்லாருக்கும் துணைவனாக நின்று சுந்தரரை தடுத்தாட்கொண்டு நம்மையும் வாழ வைப்பதற்காக வலிய ஆட்கொள்ளும் வள்ளல் அவரதானே வந்து நிக்கிறாரு. அவர் சொல்றாரு, இவனுக்கு எங்க தெரியும் இவன் தாத்தாவோட எழுத்த, அவருடைய ஆவணம் இருக்குமே, ஏற்கனவே உள்ளதெல்லாம் ஏதாவது இருந்தா அதை கொண்டு வந்து இந்த எழுத்தும் நான் கொடுத்திருக்கிற இந்த ஓலையிலே இருக்கிற எழுத்தும் அவன் தாத்தாவுடைய பழைய ஓலை எதையாவது கொண்டு வந்து அந்த எழுத்தையும் ஒப்பு நோக்கி நீங்களே சொல்லுங்க அப்படின்ட்டார். திரண்ட மாமறையோர் தாமும் திருநாவலூரார் கோமுன் மருண்டது தெளிய மற்ற மறையவன் எழுத்தால் ஓலை அரண் தரு காப்பில் வேறு ஒன்று அழைத்து உடன் ஒப்பு நோக்கி இரண்டும் ஒத்து இருந்தது என்னே, இனி செயல் இல்லை என்றார். இப்ப அதே போல அந்த சபையிலே கூடியிருந்த பெரியவர்கள் சான்றோர்கள் என்ன சொல்றாங்க, அதுதான் சரி, திருநாவலூரார்க்கு அரசனாகிய நம்பியாரூரர் முன்பே தெளிவற்ற நிலையில் திகைத்து நிற்பதை பார்த்து அவர் சற்று தெளிவடையும்படியாக அவருக்கு ஆதரவா ஒண்ணு சொல்றாங்க. அவனது பாட்டனார் எழுதி கொடுத்த வேறு ஏதாவது கைச்சாத்து அவர்கள் இல்லத்திலே பாதுகாப்பாக இருக்கும், வைத்திருக்க கூடும், அதை எடுத்து வர சொல்லி அத்துடன் இந்த கையெழுத்தையும் ஒத்து பார்த்து ரெண்டும் ஒத்து போச்சுன்னா அதுக்கப்புறம் சொல்லுங்கன்னாரு இல்லையா? அதே போல இவர்கள் ஒத்து பார்க்கிறார்கள். இது என்ன வியப்பு என்று ஆச்சரியப்பட்டு, இனிமேல் உம்மால் மறுப்பதற்கு ஒன்றும் இல்லை, நம்மால் செய்வதற்கும் ஒன்றும் இல்லை, அந்த முதியவர் சொல்லுவது சரியாகத்தான் நியாயமாகத்தான் தோன்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான்மறை முனிவனார்க்கு நம்பியாரூரர் தோற்றீர், பான்மையின் ஏவல் செய்தல் கடன் என்று பண்பில் மிக்க மேன்மையோர் விளம்ப நம்பி விதிமுறை இதுவேயாகில் யான் இதற்கு இசையேன் என்ன இசையுமோ என்று நின்றார். இப்போ அந்த குழுவிலே முதியவர்கள் சான்றோர்கள் நியாயம் வழங்குவதற்காக நியாய சபையிலே இருக்கிற பெரியவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, நம்பியாரூரரே நீர் தோற்று போனீர், அவர் ஜெயித்து விட்டார், அவருக்கு ஏவல் செய்வது இனி உமது கடன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதை கேட்டதும் நம்பி, இதுதான் விதினா அதை நான் மாத்தணும்னு நினைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறாராம். அது நான் இதற்கு மறுப்பு சொல்ல கூடுமோ, எனவே நான் இதை மறுத்துரைக்காமல் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அமைதியா ஏத்துக்கிட்டாரு நம்பியாரூரர்.
திருமிகு மறையோர் நின்ற செழுமறை முனியை நோக்கி, அருமுனி, நீர் முன்காட்டும் ஆவணம் அதனில் எங்கள் பெருமை சேர் பதியே ஆக பேசியது. உமக்கு இவ்வூரில் வருமுறை மனையும் நீடு வாழ்க்கையும் காட்டுக என்றார். அங்க கூட அதோட நிறுத்தல பாருங்க. ஆமா, இவர் ஓலை வச்சிருக்காரு, அந்த ஓலையில இருக்கிறது உங்க தாத்தாவுடையதுதான், அதனால நீங்க இவருக்கு அடிமை அப்படிங்கிற தெளிவு ஏற்பட்ட பிறகும் அவங்க இன்னமும் விசாரிக்கிறாங்க. எங்க ஊர் பெயரை குறிப்பிட்டு உங்களை சொல்லியிருக்காங்க, நீங்க இந்த ஊரை சேர்ந்தவராயிருந்தா உங்களுக்கு இங்க இருக்கிற வீடு, விவசாயம் நடக்கிற நிலம் எல்லாம் இருக்கும் இல்லையா, நிலம் நீச்செல்லாம் இருக்கணுமே, அதெல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுல எதையாவது ஒன்னையாவது காட்ட முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கும் ஆவணம் காட்டணும். நீர் திருவெண்ணை நல்லூரை சேர்ந்த பித்தன் தானா என்பதை இப்போது அவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்புகிறார்கள். ஒருவரும் வழக்கால் வென்ற புண்ணிய முனிவர் என்னை ஒருவரும் அறியீராகில் போதும் என்று உரைத்து சூழ்ந்த பெருமறையவர் குழாமும் நம்பியும் பின்பு செல்ல திருவருள் துறையே புக்கார். கண்டிலர் திகைத்து நின்றார். நேரா விறுவிறுன்னு கோவிலுக்குள்ள போறாரு. ஆளையே காணோம். திருவருள் துறையின் கருவறையுள் புகுந்து சென்றார். அவ்வளவுதான் பார்த்தாங்க. அதுக்கு மேல அவர் மறைந்து அருளினார். அவர்கள் என்ன வியப்பு என்று ஒன்றும் தோன்றாமல் எல்லாரும் திகைச்சு போய் நிக்கிறாங்க. இந்த இடத்துல எம்பிரான் கோயில் நன்ன இலங்கு நூல் மார்பர் எங்கள் நம்பர் தம் கோயில் புக்கது என்கொலோ என்று நம்பி தம் பெரு விருப்பினோடு தனி தொடர்ந்து அழைப்ப மாதோடு உம்பரின் விடைமேல் தோன்றி அவர் தமக்கு உணர்த்தலுற்றார். இப்ப நம்பியாரூரருக்கு மனம் தெளிவடைந்து விட்டது. சொல்றாரு, முதியவர் வேடத்திலே வந்த எம்பெருமான் சிவபெருமான் இருக்கிறாரே, திருவருள் துறை ஆலயத்தின் கருவறையிலே உள்ளே புகுந்து மறைந்ததை கண்டதும் விளங்குகின்ற பூணூலை அணிந்த மார்பினை உடையவர் இந்த முதியவர் நம்மூரில் வீற்றிருக்கும் சிவன் திருக்கோயிலினுள் வந்து புகுந்து மறைந்தது என்ன வியப்பு என்று கருதி மற்றவர்கள் வெளியே நிற்க அவர் தாம் மட்டும் பெருவிருப்பம் கொண்டு அம்முதியவரை மட்டும் தனியே தொடர்ந்து உள் சென்று அழைக்கவும் அவர் போய்கிட்டே இருக்காரு. சிவன் மறைஞ்சிட்டாரு, ஆனாலும் இவர் கருவறை நோக்கி ஓடுறாரு. யாரு? சுந்தரர். மற்றவர்களெல்லாம் வெளியே நின்று இது என்ன ஆச்சரியம்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. சுந்தரருக்கு அப்படி நிற்க தோன்றவில்லை. தடுத்து ஆட்கொண்டாயிற்று. இனி எவரை தொடர வேண்டும்? ஏற்கனவே சொன்னார் பாருங்க, இரும்பு அப்படி எப்படி ஓடி சென்று காந்தத்தை பற்றி கொள்ளுமோ அப்படி போனார் அப்படின்னு. அதே வேகத்தோடு இப்போது அவர் மறைந்து விட்டார் என்றாலும் அவர் கருவறை நோக்கி ஓடுகிறார். அந்த காட்சி இப்போ என்ன செய்யறாரு? மாதொரு பாகராக எம்பெருமான் உமையம்மையோடு தரிசனம் தருகிறார். ரிஷப வாகனத்திலே எழுந்தருளி தரிசனம். இந்த தரிசனத்தை கண்டதோட நிக்கல, அவர் சொல்றார் பாருங்க, முன்பு நீ நமக்கு தொண்டன் முன்னிய வேட்கை கூற பின்பு நம் ஏவலாலே பிறந்தனை மண்ணின் மீது துன்புறு வாழ்க்கை நின்னை தொடர்வு அற தொடர்ந்து வந்து நன்புல மறையோர் முன்னர் நாம் தடுத்து ஆண்டோம் என்றார். ரிஷப வாகனத்திலே மாதுருபாகராக காட்சி தந்ததோட நிற்கல, தெளிவும் படுத்துகிறார். நீ எனக்கு முன்னால தொண்டனாக இருந்தாய், ஆலால சுந்தரராக இருந்ததை இப்போது இறைவன் நினைவுபடுத்துகிறார். முன்னிய வேட்கை தொய் தீர, அதான் உன்னுடைய விருப்பம் தீரணும் இல்லையா, உன்னுடைய விருப்பம் உன்னுடைய ஆசை அது தீர்வதற்காக இங்கே நீ பிறக்கணும்னு நான் தான் அனுப்பினேன். உன்னுடைய துன்பமான வாழ்க்கை தொடர்ந்துடக்கூடாதே உனக்கு, அதுக்காக நானே இந்த மறையவர்கள் முன்னால வந்து தடுத்து ஆட்கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி தடுத்தாட்கொண்ட இறைவனை கண் முன்னால பார்த்துட்டு இருக்கிற சுந்தரர் அடுத்து என்ன செய்ய போகிறார், நாளை பார்ப்போம்.